நம்ம முடியில் வந்து விதவிதமாக ஹேர் ஸ்டைல் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது அழகாக இருக்குது, அந்த ஹேர் ஸ்டைலை கலைக்கும் போது கண்டிப்பாக முடி வந்து கொஞ்சம் HairLoss ஆகுது. நம்ம உடனே என்ன யோசிக்கிறோன்னா, நெக்ஸ்ட் டைம் இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணவே கூடாது. ஸோ இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணும்போதெல்லாம் நம்மளுக்கு வந்து நிறைய முடி கொட்டுது, ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த ஹேர் ஸ்டைல் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவு தான் நம்ம எடுக்கிறோம். எந்த ஹேர் ஸ்டைல் பண்ணாலும் நம்ம முடி கொட்டக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருக்கிற முடியை காப்பாற்றிக்கிட்டாலே நம்ம முடியை வந்து பார்க்குறதுக்கு அடர்த்தியாகவும் லாங்காகவுமே தெரியும். ஸோ இருக்கிற முடியை காப்பாற்றணும், அதுதான் நம்மளோட first goal. Welcome to Health Diary channel. எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு வந்து முடி வந்து ஒல்லியாக இருக்கும், அதாவது தின்னாக இருக்கும். அது மாதிரி ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஏத்தி சீவுறதுனால முன்னாடிலாம் நிறைய முடி கொட்டி போயிருக்கும். அதை எப்படி ஃபுட்டு மூலமாக நம்ம இந்த ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதை தான் பார்க்க போகிறோம். ஃபுட்டுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, எப்போல்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஹேர் ஃபாலில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து முடி வந்து வெடிப்பு தான் ஏற்படும். அது எதனால் அப்படின்னா நமக்கு சத்து, ஊட்டச்சத்து அதிகமாக சாப்பிடாதனால. ஃபஸ்ட்டு அதுதான் நம்ம உடம்புல வந்து தேவையான ஊட்டச்சத்து மற்ற ஆர்கனுக்கெலாம் போனது போக நம்ம முடிக்கும் தேவைப்படுது. ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி அடிக்கடி வந்து தலையை சீவுறதுனால கூட HairLoss ஏற்படுது. அது மட்டும் இல்லை, குளிச்ச உடனே நிறைய பேர் ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுறாங்க, அதனாலே ஹேர் HairFall வந்து ஏற்படுது. அப்புறம் நம்ம சாப்பாட்டு உணவு முறை உணவு முறை பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க, பீஸா, பர்கர். ட்ரெஸ்ஸுனால மெயினாக HairFall ஏற்படுதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரெஸ்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். முடியை வந்து கர்லிங் பண்ணுறது, காஸ்மெட்டிக்ஸ்னால, டைனால், இதனாலலாம் HairFall வந்து ஏற்படுது. ஃபஸ்ட்டு வந்து சின்ன வயசு பசங்க, அதுவும் டீனேஜ் பசங்களுக்கெலாம் வந்து நிறைய முடி கொட்டுது. அது எதனாலனா ஒன்று ஜெனட்டிக்காக இருக்கலாம், பரம்பரையாகவே கூட சில பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சில பேருக்கு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இல்லாதனால கூட இந்த மாதிரி HairLoss ஏ ஏற்படும். தைராய்டு ப்ராப்ளம், ஹார்மோன் சேஞ்சஸ், இதனால கூட HairLoss ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் டீனேஜருக்கு. சின்ன பசங்களுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் பண்ண பிடிக்கும், ஆனால் ஹேரை வந்து டேக் கேர் பண்ண பிடிக்காது. ஸோ புவர் ஹேர் டேக்கர்னால கூட, அதாவது நம்ம முடியை கவனிக்காதனால கூட HairFall வந்து ஏற்படுது டீனேஜ் பசங்களுக்கு. அஞ்சாவதாக பார்க்க போகிறது கேரட். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அதில் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பிடிக்கும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும். நூறு கிராம் கேரட்டில் பார்த்தீங்கன்னா sixteen thousand international unit vitamin A இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் விட்டமின் ஏ மட்டும் இல்லைங்க, கெரட்டின்ங்கிறது வந்து கேரட்டில் அதிகமாக இருக்குது. அது ஒரு புரோதச்சத்து. நம்ம முடியை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு இந்த கேரட்டின் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். கேரட்டில் விட்டமின் ஏ, விட்டமின் சி இது வந்து வந்து நம்மளோட ஹெல்தி ஹேர் க்ரோத்துக்கு வந்து இது உதவுது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ராவாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஜூஸாக சாப்பிட்டா மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்கும். ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு என்னென்ன சாப்பிடணும்? கீரை, பூசணி விதை, ஆரஞ்சு, தக்காளி, கேரட், பாதாம், க்ரீன் ஆப்பிள், ப்ளூபெர்ரிஸ் இது எல்லாமே வந்து ஆரோக்கியமாக நம்ம முடி வளர்கிறதுக்கு உதவுது. என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறத பாருங்கள். அதாவது உருளைக்கிழங்கு, அதே மாதிரி ப்ரெட்டு, சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறத சாப்பிடக்கூடாது. கேக்கு, குக்கீஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரைட் ஐட்டம் இருக்குல்ல, எல்லாம் பொரிச்சது எதுவுமே சாப்பிடாம இருந்தாலும் நம்ம ஹேருக்கு வந்து க்ரோத் கிடைக்கும். ஹேர் க்ரோத்துக்கு வந்து ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அது டூ செட் ஆஃப் பீப்புளில் பிரித்து குரூப் ஒன், குரூப் டூன்னு பிரித்து கேரட் ஆயில் பயன்படுத்தி அதில் வந்து ஸ்கேல்பில் தடவும் போது உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, நிறைய வளர்ந்துருக்கு. அதே குரூப் டூ பீப்புள் வந்து மினாக்சிடில்ங்கிற ஒரு சொல்யூஷன், மார்க்கெட்டில் கிடைக்கிற ஒரு சொல்யூஷனை வந்து ஸ்கேல்பில் தடவிருக்காங்க. அதில் வந்து அந்த அளவுக்கு வந்து முடியோட வளர்ச்சி இல்லை. கேரட்டில் பார்த்தீங்க அப்படின்னா vitamin C, vitamin E, vitamin K இருக்குது, ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முடியை வந்து நிறைய நரைக்காமல் இருக்கிறதுக்கும் கேரட் வந்து உதவுது. கேரட்டை வந்து ஜூஸாக குடிங்க, இல்லை கீராக குடிங்க, இல்லை பொரியல் மாதிரி கூட சாப்பிடுங்க. ஆனால் கேரட்டை அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. நாலாவதாக பார்க்க போகிறது கருவேப்பிலை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் நிறைய பேர் வந்து உணவில் வந்து நம்ம தாளிக்கும் போது யூஸ் பண்ணுறோம், ஆனால் வந்து சாப்பிட்றதில்ல. இனிமேல் அதை சாப்பிட்றதுக்கு பழக்கப்படுத்திக்கோங்க. நமக்கு முடி ஆரோக்கியமாக இருக்கணும்னா கண்டிப்பாக கருவேப்பிலை சாப்பிடுங்க. இதில் வந்து விட்டமின் பி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. நம்ம முடியை வந்து வலுப்படுத்துறதுக்கு வந்து அமினோ ஆசிட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து அதிகமாகவே கருவேப்பிலையில் இருக்குது. ஒரு கணக்கெடுப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சவுத் இந்தியா, அதாவது தென்னிந்தியாவில் வந்து முடி பிரச்சனை வந்து கம்மியாக இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. எதனால் அப்படின்னா நம்ம நிறைய கருவேப்பிலை யூஸ் பண்ணுறோம். ஆனால் சாப்பிட்றோமான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக கருவேப்பிலை நம்ம தாளிக்கும் போதாவது யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அதனால அந்த சர்வேல வந்து தென்னிந்தியாவில் இருக்கவங்களுக்கு வந்து அதிகமாக முடி பிரச்சனைகள் கம்மியாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கருவேப்பிலை இருக்கிற பெனிஃபிட்ஸ்லாம் பாருங்கள். அதில் வந்து ஊட்டச்சத்து இருக்குது, டைஜஷனுக்கு உதவுது, முக்கியமாக வந்து நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலையில் ஏ, பி, சி, ஈன்னு எல்லா விட்டமின்ஸும் இருக்குது. நாலு கிராம் கருவேப்பிலையில் உங்களுக்கு வந்து மில்லிகிராமில் வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. மினரல்ஸ் இருக்குது, கால்சியம், அயன், பாஸ்பரஸ், மக்னீசியம் எல்லாமே கருவேப்பிலையில் இருக்குது. ஸோ கருவேப்பிலையை வேணாம்னு சொல்லி ஒதுக்காதீங்க, உணவில் எடுத்துக்கோங்க. நம்ம முடி அழகாகவும் ஆரோக்கியமாக இருக்கணுமா? அப்போ கருவேப்பிலை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். மூணாவதாக பார்க்க போகிறது மோர். மோர் வந்து எல்லாரும் பயன்படுத்துகிற ஒன்று தான். தயிரை விட மோர் நல்லதுங்க. மோர் பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ராலே கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. மோர் குடிக்கிறதுனால நமக்கு வந்து நே நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது, கல்லீரல் உள்ளே இருக்கிற நச்சை வந்து நீக்குது, கால்சியம், எலும்பு வந்து வலுவடைகிறதுக்கு மோர் வந்து ரொம்ப உது உறுதுணையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மோர் நம்ம டெய்லி எடுக்கும்போது நம்ம முடியுமே ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு உதவுது. பொதுவாக ஒரு மரம் வந்து பட்டு போகுது அப்படின்னா அது இலையிலையா பிரச்சனை இருக்கும்? இல்லை இல்லையா, வேர்களில் தான். நம்ம முடியில் உள்ள பிரச்சனைக்கு முதல் காரணமே நம்மளுடைய முடியோடைய வேர் தான். நம்ம உடம்புல அதிக அளவு நம்ம ஊட்டச்சத்து எடுக்கும் பொழுது நமக்கு அஜீரண கோளாறு இருந்ததுன்னா, அதாவது நம்ம சாப்பிட்டது எதுவுமே ஜீரணமாகாமல் இருந்தது அப்படின்னா அதோட ஊட்டச்சத்து எதுவுமே நம்மளோட தேவையான ஊட்டச்சத்து வந்து நம்ம உடம்புக்கு வந்து போகாது. ஸோ அதனால் நம்மளோட அஜீரணத்தை போக்குறதுக்கு வந்து மோர் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது. ஸோ நம்ம மோர் அடிக்கடி எடுக்கும் பொழுது நம்மளோட முடியோட வேருமே ஆரோக்கியமாக இருக்குது. ரெண்டாவதாக பார்க்க போகிறது பெரிய நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். தைராய்டு பிரச்சனைக்கு வந்து இது தீர்வாகவே இருக்குது. முடி உதிர்வை கட்டுப்படுத்துது, இள நிறைய தடுக்குது, வயிற்றில் ஏற்படுற அசிடிட்டி, உப்பிசம், வாய்வு பிரச்சனைக்கு தீர்வளிக்குது, செரிமானத்தை வந்து மேம்படுத்துது, ரத்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபாலிக் ஆசிட் வந்து நிறையவே இருக்குது. கர்ப்பப்பையில் ஏற்படுற எல்லா பிரச்சனைக்கும் இந்த நெல்லிக்காய் வந்து பெரிய தீர்வாக இருக்குது. முடி முயல்கிட்டையும் எலிக்கிட்டையும் வந்து நெல்லிக்காய் எண்ணெயை வந்து தேய்ச்சி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் மானிட்டர் பண்ணதில் அதோட ரோமம் வந்து வேகமாக மட்டும் இல்லை, ஆரோக்கியமாகவும் வளர்ந்துருக்கு. நெல்லிக்காய் ஜூஸாக குடிங்க, இல்லை அப்படியே சாப்பிடுங்க, இல்லை உணவில் எப்படியாவது நெல்லிக்காவை வந்து சேர்த்துக்கோங்க. ஒன்றாவதாக பார்க்க போகிறது பாதாம். இது எல்லாரோடைய ஃபேவரேட். ஸோ ஆல்மண்ட் எண்ணெய், அதாவது ஆல்மண்ட் ஆயில், அதுவும் ஒரு சோதனை பண்ணி பார்த்ததில் நம்ம தேங்காய் எண்ணெயை விட ஆல்மண்ட் ஆயிலில் வந்து வேகமாக வந்து ஹேர் வந்து க்ரோத் ஆகிருக்கு. ஸோ பாதாமில் பார்த்தீங்கன்னா பயோட்டின், மெக்னீஷியம், விட்டமின் இ இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுடைய முடியை வந்து ட்ரைனஸ் ஆகிறதுனால தான் சீக்கிரமாக முடி வந்து கொட்டுது. பாதாம் எண்ணெய் தேய்க்கிறதுனால நம்ம முடி ஆரோக்கியமாக வளர்றது மட்டும் இல்லாமல் ட்ரைனஸ்ஸு, பொடுகு, நிறைய முடி வராமல் தடுக்குது. குயிக்காக ஒரு ரீகேப் பார்த்துடலாம். கேரட், கருவேப்பிலை, மோர், பெரிய நெல்லிக்காய், பாதாம், இந்த அஞ்சையும் உணவில் எடுத்துக்க பழகிக்கோங்க. கண்டிப்பாக முடி கொட்டாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.